இப்போ CSK team விளையாடின ரெண்டு மேட்ச்லயும் வின் பண்ணியிருந்தாலும் இந்த ரெண்டு மேட்ச்லயும் சுரேஷ் ரெய்னா சரியா விளையாடல. அது மட்டும் இல்லாம கொல்கத்தா டீம் கூட விளையாடின போது ரைனாவுக்கு காயம் ஏற்பட்டது. காயம் காரணமா சனிக்கிழமை பஞ்சாப் டீமோட நடக்க இருக்கும் மேட்ச்ல ரெய்னா ஆட மாட்டார்னு தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே சென்னை டீம்ல முரளி விஜய், கேதார் ஜாதவ், டியூப்ளசிஸ் போன்ற முக்கியமான பிளேயர்ஸ் காயம் காரணமா விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ரைனாவும் விளையாடுறது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. காயத்திலிருந்து குணமடைஞ்சு வரும் முரளி விஜய் பஞ்சாப் டீம் கூட நடக்கிற மேட்ச்ல விளையாடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. ரைனா டீம்ல இல்லாததுனால வாட்சன் முரளி விஜய் கூட்டணியை சென்னை டீம் நம்பி இருக்கு. முரளி விஜய் பஞ்சாப் டீம் கூட அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.